வாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்த பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே. ட்ரேடிங்ல சின்ன சின்ன லாபத்தை எப்படி பெரிய வெற்றியா மாத்துறதுன்னு எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு ஒரு ரகசியம் இருக்கு, அதுதான் ஸ்கேலிங். ஆனா அதை சரியா எப்படி பண்றது? வாங்க, அதை பத்தி தான் இன்னைக்கு முழுசா பார்க்க போறோம். சரி, இன்னைக்கு நம்ம பயணத்துல என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல ஸ்னைப்பர் மனநிலைக்கும் கொத்தனார் மனநிலைக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம். அப்புறம் உண்மையான ஸ்கேலிங்னா என்ன, அதுல ஒளிஞ்சிருக்கிற ஆபத்துகள் என்னென்ன, நம்ம ட்ரேடிங் மனசை எப்படி கட்டுப்படுத்துறது, கடைசியா ஸ்மார்ட்டா ஸ்கேல் பண்றதுக்கான விதிகள் என்னென்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். ஸ்னைப்பர் வர்சஸ் கொத்தனார். ட்ரேடிங் உலகத்துல இந்த ரெண்டு மனநிலைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க, இதை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இங்க பாருங்க, ஒரு பக்கம் ஸ்னைப்பர், அவரோட குறி ஒண்ணுதான், ஒரே ஒரு ட்ரேடு, அதுல பெரிய லாபம், அவ்வளவுதான். ஆனா இன்னொரு பக்கம் ஒரு கொத்தனார பாருங்க. அவரு எடுத்த உடனே ஒரு பெரிய சுவரை கட்ட மாட்டாரு. முதல்ல ஒரு செங்கலை வைப்பாரு, அது சரியா இருக்கான்னு பாப்பாரு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அடுத்தடுத்த செங்கலை வச்சு ஒரு வலுவான சுவரை கட்டுவாரு. இதுதான் ஒரு ஒழுக்கமான அணுகுமுறை. வெற்றிகரமான ட்ரேடர்கள் இந்த கொத்தனார் மாதிரி தான்.
இப்போ ஒரு நிமிஷம் யோசிங்க, நீங்க யாரு? உங்க ட்ரேடிங் ஸ்டைல் எப்படி இருக்கு? நீங்க ஒரு ஸ்னைப்பரா இல்ல ஒரு கொத்தனாரா? பொதுவா எல்லாரும் பண்ற ஒரு பெரிய தப்ப பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி இத நீங்க யோசிக்கிறது ரொம்ப முக்கியம்.
இங்க தான் விஷயமே இருக்கு. நிறைய பேர் பண்ற மிகப்பெரிய தப்பு இதுதான். ஒரு ட்ரேடு நஷ்டத்துல போகும்போது விலை இறங்க இறங்க இன்னும் வாங்கி ஆவரேஜ் பண்ணுவாங்க. இதத்தான் அவங்க ஸ்கேலிங்னு தப்பா நினைச்சுக்கிறாங்க. ஆனா அது ஸ்கேலிங் கிடையாது, அது ஒரு பெரிய பொறி.
சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். உண்மையான ஸ்கேலிங் நீங்க வீக்கா இருக்கும்போது இல்ல, ஸ்ட்ராங்கா இருக்கும்போதே எப்படி இன்னும் ஸ்ட்ராங் ஆகுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உண்மையான ஸ்கேலிங்னா என்ன தெரியுமா? இது ஒரு ஃப்ளெக்சிபிள் ஸ்ட்ராட்டஜி. அதாவது மார்க்கெட் உங்களுக்கு சாதகமா போகும்போது உங்க பொசிஷன் சைஸை கொஞ்சம் கொஞ்சமா அதிகப்படுத்துறது. அதே மார்க்கெட் உங்களுக்கு எதிராக திரும்பும்போது உங்க பொசிஷனை குறைக்கிறது. இது உங்க ஆசையை பொறுத்து எடுக்கிற முடிவு இல்ல, மார்க்கெட் என்ன சொல்லுதோ அதை பொறுத்து எடுக்கிற முடிவு. இந்த ஸ்லைட பாத்தீங்கன்னா ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் பளிச்சுன்னு தெரியும். ஒரு பக்கம் தப்பான வழி, அதாவது எப்படியாவது நஷ்டத்தை சரி பண்ணிடலான்னு ஒரு அவசரத்துல இன்னும் பணத்தை போடுறது. இன்னொரு பக்கம் சரியான வழி, அதாவது நம்மளோட ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரிஞ்சதும் நம்மளோட வெற்றியில இன்னும் கொஞ்சம் முதலீடு செஞ்சு அதை பெருக்கிறது. ஒன்னு நஷ்டத்துல பணத்தை இழக்க வைக்கும், இன்னொன்னு லாபத்தை இன்னும் அதிகமாக்கும். இந்த மேற்கோளை பாருங்க. இது கெட்ட பணத்திற்கு மேல் நல்ல பணத்தை வீசுவதே போன்றது. எவ்ளோ கரெக்டா சொல்லிருக்காங்க பாருங்க. ஏற்கனவே நஷ்டத்துல போற ஒரு ட்ரேடுல இன்னும் பணத்தை கொட்டுறது, ஏற்கனவே நீங்க இழந்த பணத்தை மீட்கிறதுக்காக உங்க நல்ல பணத்தையும் சேர்த்து வீணாக்குற மாதிரி தான்.
மூன்றாவது பகுதிக்கு வந்தாச்சு. இங்க நம்ம ஸ்கேலிங் பண்ணும்போது கவனிக்க தவறுன 5 மறைக்கப்பட்ட ஆபத்துகளை பத்தி பார்க்க போறோம்.
முதல் ஆபத்து லிக்விடிட்டி ட்ராப். இத ஒரு தியேட்டர் உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். ஒரு தியேட்டர்ல ஒரே ஒரு சின்ன கதவு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு தீப்பிடிச்சா என்ன ஆகும்? எல்லாரும் அந்த சின்ன கதவு வழியா வெளியே வர முயற்சி பண்ணுவாங்க, ஆனா முடியாது. அதே மாதிரி தான் மார்க்கெட்லயும். நீங்க ஒரு பெரிய பொசிஷனை விற்க முயற்சி பண்ணும்போது அதை வாங்குறதுக்கு போதுமான ஆட்கள் இல்லைன்னா நீங்களே உங்க ஷேர் விலையை கீழே தள்ளி பெரிய நஷ்டத்துல மாட்டிக்குவீங்க. இதுதான் லிக்விடிட்டி ட்ராப்.
இரண்டாவது ஆபத்து வளர்ச்சி வரம்பு. ஒரு சின்ன மீன் தொட்டியில ஒரு பெரிய சுறால வளர்க்க முடியுமா? முடியாதுல்ல. அதே மாதிரி தான் 100 ரூபாய்க்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகிற ஒரு ஸ்ட்ராட்டஜி 10,000 ரூபாய்க்கு போகும்போது ஃபெயில் ஆகலாம். ஏன்னா உங்க பெரிய ஆர்டரே மார்க்கெட்டோட போக்க மாத்தி உங்களுக்கு எதிரா திருப்பி விட்டுரும். நீங்க ஒரு சின்ன குளத்துல பெரிய திமிங்கல மாதிரி ஆயிடுவீங்க.
மூன்றாவது ஆபத்து, எல்லா ஸ்ட்ராட்டஜியும் ஸ்கேல் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு ஷார்ட் செல்லிங் எடுத்துக்கலாம். நீங்க ஷார்ட் பண்ணும்போது ஒரு கட்டத்துக்கு மேல கடன் வாங்குறதுக்கு ஷேர்ஸே இல்லாம போயிடும். அப்போ என்ன ஆகும்? விலை ஏற ஆரம்பிக்கும். உங்க நஷ்டத்தை குறைக்க நீங்க அந்த ஷேர்ஸை வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. இதனால விலை இன்னும் மேல போகும். இதுக்கு பேரு தான் ஷார்ட் ஸ்குவீஸ். இது உங்களுக்கு பெரிய இழப்பை ஏற்படுத்தும்.
நாலாவது ஆபத்து மன அழுத்தம். இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. தரையில கிடக்கிற ஒரு மரப்பலகை மேல நடக்கிறது எவ்வளோ ஈஸி. ஆனா அதே பலகைய ரெண்டு பெரிய பில்டிங்க்கு நடுவுல வச்சு நடக்க சொன்னா நம்ம கால்கள் நடுங்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஸ்கேலிங்லயும் அப்படிதான். 10 ரூபாய் இழக்கிறதுக்கும் 10,000 ரூபாய் இழக்கிறதுக்கும் இருக்கிற பயம் வேற வேற. பணத்தோட அளவு அதிகமாக அதிகமாக இந்த மன அழுத்தம் உங்க முடிவெடுக்கிற திறனை பாதிச்சு தப்பான முடிவுகளை எடுக்க வச்சிடும்.
ஐந்தாவது ஆபத்து ஈகோ மற்றும் போட்டி. சோஷியல் மீடியால மத்தவங்க போடுற லாபத்தை பார்த்து பொறாமப்படுறதோ இல்ல ஒரு நஷ்டத்துக்கு அப்புறம் மார்க்கெட்டை பழி வாங்கணும்னு ட்ரேட் பண்றதோ ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, மார்க்கெட்டுக்கு உங்க ஈகோ பத்தியெல்லாம் எந்த கவலையும் கிடையாது. அதுக்கு உணர்ச்சிகளே இல்ல.
சரி, நாலாவது பகுதிக்குள்ள போலாம். உங்க ட்ரேடிங் மனச எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு பார்க்கலாம். ஒன்ன மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மார்க்கெட்டை விட உங்க மிகப்பெரிய எதிரி நீங்க தான்.
வெற்றிகரமா ஸ்கேல் பண்ணணும்னா நாம சில மனப்பொறிகளை தவிர்க்கணும். ரொம்ப பெரிய பொசிஷன் எடுக்கிறதால வர்ற பயம், ஈகோனால வர்ற பழி வாங்குற ட்ரேடிங், சோஷியல் மீடியாவை பார்த்து வர்ற பொறாம, அப்புறம் இந்த தடவை நான் ஜெயிக்காம போகவே மாட்டேன்னு நினைக்கிற அதீத நம்பிக்கை, இதெல்லாம் தான் உங்க உண்மையான எதிரிகள்.
இந்த மேற்கோளை கேளுங்க. சந்தை உங்கள் ஈகோவை பற்றி கவலைப்படுவதில்லை, அதற்கு நீங்கள் ஒரு சிறிய துரும்பு. இந்த ஆழமான உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும், நம்ம ஈகோவை ஓரமா வச்சுட்டு புத்திசாலித்தனமா ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ கடைசி பகுதிக்கு வந்தாச்சு, ஸ்மார்ட் ஸ்கேலிங். ஆபத்துகளையும் மனநிலையையும் புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ புத்திசாலித்தனமா வளர்றதுக்கான சில தெளிவான விதிகளை பார்க்கலாம்.
இந்த 4 பொன்னான விதிகளை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 1, ஒரு ட்ரேடுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே எப்படி வெளியே வர்றதுன்னு முடிவு பண்ணுங்க. லிக்விடிட்டியை செக் பண்ணுங்க. 2, ஜெயிக்கிற ட்ரேட்ல மட்டும்தான் பணத்தை சேர்க்கணும். தோத்துட்டு இருக்கிற ட்ரேட்ல ஒருபோதும் சேர்க்காதீங்க. 3, மெதுவா ஸ்கேல் பண்ணுங்க. உங்க பொசிஷன் சைஸை கொஞ்சம் கொஞ்சமா உங்க மனசுக்கு எது சௌகரியமா இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் அதிகப்படுத்துங்க. 4, மத்தவங்களோட போட்டி போடாதீங்க. உங்களுக்கு நீங்க தான் போட்டி. உங்க ஒழுக்கம், உங்க பழைய பர்ஃபார்மன்ஸ், இதை மட்டும்தான் நீங்க அளவுகோலா எடுத்துக்கணும்.
சரி, இறுதியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்க வச்சிருக்க ஸ்ட்ராட்டஜி வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்டதா இல்ல உடைஞ்சு போறதுக்காக உருவாக்கப்பட்டதா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க கத்துக்கிட்ட விஷயங்களை வச்சு உங்க ஸ்ட்ராட்டஜியை ஒரு தடவை மறுபரிசீலனை செஞ்சு பாருங்க. அது உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.